இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு சித்தர் வந்து ரொம்பவே இதுவாகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு நானும் ஒரு சித்தர் ஒரு குகையை காமிச்சு இதில் தான் வாழ்ந்தாங்க ஆயிரம் வருஷம். அவர் என்ன சொன்னாருன்னா, கனவுல எனக்கு வந்தார். இந்த ஏப்ரல் மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து மேற்குள்ள ஒரு பெரிய கொரோனா மாதிரி ஒன்று நோய் வந்து மெட்ராஸே பாதிக்கும் அழிஞ்சிடும் அப்படின்னு ஒரு நடிகர் anu mohan சொன்னார். நீ பணம் போட போட தான் உன்னை ஏமாத்த ஒரு கூட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த ஏமாத்த கூட்டம் இருந்ததுனால தான் கடவுளே இல்லைன்னு சொல்கிறான் பாருங்க, அவன் நம்மளை வச்சு செய்யறான். நீங்கள் நிறைய இடத்துல வந்து மகன் அம்மாவை அப்பாவை ஏமாத்திட்டான்னு சொன்ன கதை தான் நாம் கேட்டிருக்கோம். அப்பா அம்மா பிள்ளைகளை ஏமாத்தின கதைகள் நிறைய உண்டு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil தாய் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அமாவாசை ஜோதிடர் பொன்முடி சார் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க.
இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு சித்தர் வந்து ரொம்பவே இதுவாகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நீங்களே கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நாளைக்கு நானும் ஒரு சித்தர் ஒரு குகையை காமிச்சு இதில் தான் வாழ்ந்தாங்க ஆயிரம் வருஷம். அவர் என்ன சொன்னாருன்னா, கனவுல எனக்கு வந்தார், பட்டாம்பூச்சியாகவும் வண்டாவும் எல்லாம் தெரிவார். அதுக்கு ஒரு பெரிய குரூப். ஆமாம் ஆமாம், நான் நிறைய சித்தர் கோயிலுக்கே போயிருக்கேன். அங்கேயே வண்டு வரல, பட்டாம்பூச்சி வரல, ஒரிஜினல் சித்தர் கோயிலுக்கு. அவர் நினச்சிட்டா அமெரிக்காவுக்கு வந்துடும், ஜப்பானுக்கு வந்துடும், இந்தியாவுக்கு வந்துடும். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ உண்மையாகவே சித்தராகவே இருக்கட்டும், கோரக்க சித்தர் கேளைக்கு சித்தராக மாற்றிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கோரக்க சித்தர் இருந்தார். இப்போ என்ன மேட்டர்னா, நீ ஒரு சித்தர் அப்படின்னு குட்டப்பத்தி சாய்பாபா சொல்கிறோம், ஓ சாமிஜி, எங்கள் பாபா நாங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அவர் இருந்தப்போ என்ன பண்ணாருன்னா, நிறைய இன்சிடென்ட்கள் சொன்னார், நடக்க போகிற விஷயத்த சொன்னார். நியூஸாகவே வரும், பேப்பரில் செய்தியாக வரும், பக்கத்தால் இருக்கவங்க சொல்லுவார்.
ம்
அது மாதிரி நீ அப்படி உன்னோட சித்தர் உண்மையாகவே இருந்திருந்தால் நடக்க போகிற விஷயத்தை சொல்லணும். இப்போ நான் சொன்னதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டில் சொன்னப்போ, இந்த ஏப்ரல் மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து மேற்குள்ள ஒரு பெரிய கொரோனா மாதிரி ஒன்று நோய் வந்து நாடே பிரச்சனையில் மாட்டணும் அவரே சொன்னார். இன்னும் நடக்கலை. இன்னொரு சித்தர் சொல்லியிருக்கார், மெட்ராஸே பாதிக்கும் அழிஞ்சிடும் அப்படின்னு ஒரு நடிகர் anu mohan சொன்னார். எல்லாம் மறந்துட்டாங்க. அவங்களுக்கு அவங்க இன்னும் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஆளும் கூட கூப்பிட்டு ஏயா நீ சொன்னையே என்னாச்சு கேட்கல. அவங்களும் அப்படியே நான் கூசாமல் அனுமோகனால எங்கிட்ட ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கிட்ட எல்லாம் பணம் வாங்கினாங்க. அது அது முதல்ல அந்த கடனால் அது அவங்ககிட்ட கொடுத்தவங்க பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. கடன் கொடுத்து ஏமாந்து அவ ஏமாற்றி எந்த விதமான கையெழுத்து இல்லாமல் வெறும் வார்த்தைக்காக சொன்னோம். அப்படியெல்லாம் ஆளு இருக்காங்க, நான் காட்ட முடியும்.
ம்.
அப்போது நீ முதல்ல அவங்களுக்கே செய்யலை, நீ நாட்டுக்கு என்ன செய்ய போற?
கரெக்டு.
இப்போ என் மேலே அலிகேஷன் இல்லை. அப்போ நான் ஒரு ஒரு சித்தர்னா சித்தருக்கு உண்டான எல்லா விஷயமும் இருக்கணும். நான் ஏட்டில் படித்தேன், ஏட்டில் படித்தேன்னா அந்த ஏட்டை காட்டணும். எல்லாம் ஏட்டில் படித்தேன், நான் வந்தது ஏடு. அந்த ஏடு என்ன அப்படி காட்டக்கூடாத ஏடா? காட்ட வேண்டியது என்ன ஏடு? மெட்ராஸே பாதி அழிஞ்சு போகணும்னு சொன்னவங்க தான் அவங்களாம். இந்த தேனாம்பாட்டை சிக்னல் வரைக்கும் தண்ணி வரும், அது வரைக்கும் எல்லை இருக்குது அப்படின்னால சொன்னவங்க. இது கட்டுக்கதை தான். யாரும் நம்பாமல் பணம் கொடுக்காம எந்த ஒரு சித்தரும் காசு கேட்கல, எந்த ஒரு சிவனும் காசு கேட்கல, எந்த ஒரு கோயிலும் எனக்கு உண்டியில பணம் போடணும்னு எந்த சாமியும் சொல்ல கிடையாது. எந்த சாமியும் வந்து நீ ஐயருக்கு தட்டில் சாமி காசை போட்டால் தான் உனக்கு திருநூறு கொடுப்பேன்னு சொன்னது கிடையாது. நீ வேண்டி முட்டி போட்டு வேண்டி கோயிலுக்கு முன்னாடி கும்பிட்டு போயிட்டே இருங்க, இந்த பிரச்சனையெல்லாம் கம்மியாகும். நீ பணம் போட போட தான் உன்னை ஏமாத்த ஒரு கூட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த ஏமாத்த கூட்டம் இருந்ததுனால தான் கடவுளே இல்லைன்னு சொல்கிறான் பாரு, அவன் நம்மளைய வச்சு செய்யறான்.
ம். ஸோ சித்தர் வழிபாடு பண்றதுனால என்ன பலன் அழகா சொன்னீங்க. பட் இதுக்குள்ளேயே முழுகிக்கிறாங்களே சில பேர்.
அது வந்து ரொம்ப அவங்க இக்க கேட்க பச்சைதான். அவங்களோட அவங்களோட வாழ்க்கை வேலை படித்து பார்ப்பாங்க. ஓ இப்படியெல்லாம் இருக்குதா. இப்போ வந்து நித்யானந்தா ஒரு ஒரு ஆசிரமம் மாதிரி ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயம் அவங்க பண்ணுறாங்களா. அப்போ அங்கே கோயம்புத்தூரில் அவர் வந்து க வெள்ளிங்க மலைக்கு அடியில் ஈசா ஆரம்பித்து கோடிக்கணக்கில் போகுது. கோடி எல்லாம் கோடியில் இருக்காங்க, ராஜபோகமாக இருக்காங்க. ஒரு மோடியை வந்து கை கட்டி நிற்கிறாரு. இந்த பிரமிப்பு இருக்குதுல்ல, இதுக்கு அடிமையாகி எப்படியாவது நாமளும் ஒரு ஆயிடணும், நம்மளுக்கும் பெரிய இதாகும்.
ம்.
உனக்கு கொடுக்கணும்னு விதி இருந்தால் உனக்கு அழகா ஒரு திடீர்னு ஒரு லாட்டரி சீட்டு எடுக்க சொல்லுவோம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும், திடீர்னு ஒரு உன்னோட ஷேர் மார்க்கெட்டு பேப்பர் கிடைக்கும். உங்கள் அப்பா காலத்தில் வாங்கி வச்ச ஷேர் மார்க்கெட் எடுத்து பார்ப்பாங்க, பார்த்தா இன்னைக்கு வேற லெவலில் இருக்கும். திடீர்னு ஒரு உயில் கிடைக்கும். இதெல்லாம் நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தாவே போதுமானது தான். ஆத்ம லிங்கம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆத்மக்குள்ள ஒரு லிங்கம் இருக்குது. நீ கடவுள் உனக்குள்ள இருக்காது, அதுதான் அதுக்கு அர்த்தம். அந்த ஆத்மா லிங்கத்துக்குள்ளே நீ உட்காந்து டெய்லி நீ மெடிடேஷன் பண்ணும்போது உன்னை ஒருத்தன் ஏமாத்தினாங்க கூட உனக்கு புரியும், உன்னை ஏமாத்தான் வந்திருக்கான், நீ ஏமாந்துடாத. உண்மை. முதல் மனைவி கிட்ட நீ ஏமாறாத, மனைவியை உன் நீ ஏமாத்தாத. அதுலேருந்து ஆரம்பிக்கும். உன் பிள்ளைகள், உன் பெற்றோர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டுக்கு போய் உழைச்சி தன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் அதை திருப்பி பையனுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
என்கிட்டயும் நூறு ஜாதகம் இருக்குது. அப்படியே பணத்தை கொடுத்து சொத்து எழுதி கூட பிறந்தவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு ஆக்கணவங்களாம் இருக்காங்க. அவங்க வெளிநாட்டில் வந்து ஹோட்டலில் தங்கினவங்களாம் இருக்காங்க. தன்னோட வீட்டுக்கே போக முடியாத சூழல்ல.
ம்.
நீங்கள் நிறைய இடத்துல வந்து மகன் அம்மாவை அப்பாவை ஏமாத்திட்டான்னு சொன்ன கதை தான் நாம் கேட்டிருக்கோம். அப்பா அம்மா பிள்ளைகளை ஏமாத்தின கதைகள் நிறைய உண்டு. யாரும் அதை பற்றி பேசவில்லை.
நிறைய
நீங்கள் அது அதெல்லாம் உட்கார வச்சு பேசுனீங்கன்னா கதறிடுவாங்க. அது மாதிரி சித்தர்கள் வழிபாடு பண்ணணும்னா நீங்கள் வந்து முற்றும் திறந்து இருந்து சுத்தபத்தம் கூட அழுக்காங்க கூட இருக்கலாம், ஆ அதை ஏமாத்தாம இருந்து உன்னோட ஆத்மா உண்மையிலேயே நல்லா இருந்தால் ஒரு மூணே முக்கால் நாலரை மணி இல்லை நாலு மணிக்கு எழுந்திரிச்சும் கூட நெய் விளக்கு ஏற்றி உங்களுக்கு உங்களோட முன்னோர்களை வச்சு கும்பிட்டாவே உங்க வேலை செய்யும்.
சுத்தபத்தமா இருந்து, நான் சொல்ற சுத்தபத்தம் வேற. ம். மிக சிறப்பு சார், நன்றி.
நன்றி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.